அட நீயாடா? நான் கூட பயந்தே போயிட்டேன் யாரும் நினைச்சு.
யாரோ நினைச்சு பயந்துட்டியா? யாரு நினைச்ச? வேற யாரு வருவா? நான் தான். சரி சரி, டைம் ஆச்சு, ஏறு.
காலையில அந்த கத்து கத்துனேன், எந்திரிடா எந்திரிடான்னு. அப்பெல்லாம் எந்திரிக்கல. இப்ப நடு ரோட்ல வந்து வா ஏறுங்கிற. இவ்வளவு தூரம் நடந்து வந்ததுக்கு அப்புறம் வா ஏறுங்கிறியா? இன்னும் 2 நிமிஷம் நடந்தா பஸ் ஸ்டாண்டே வந்துரும். நான் போய்க்கிறேன், நீ கிளம்பு.
சரிக்கா, கோவப்படாம வந்து வண்டியில் ஏறு.
ஒன்னும் வேண்டாம், 2 நிமிஷம் நடந்தா பஸ் ஸ்டாண்டே வந்துரும். நான் போய்க்கிறேன், நீ வீட்டுக்கு போ.
ஐயய்யய்யய்ய, கோவப்படாம வந்து ஏறுக்கா. அக்கா ஏறுக்கானா என்னக்கா நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்கிற? அக்கா ஏறுக்கானா நீ பாட்டுக்கு திரும்பாம போயிட்டே இருக்க. உனக்காக தான் நான் இவ்வளவு தூரம் வண்டி எடுத்துட்டு வந்திருக்கேன்.
ஆமாடா, நான் கூப்பிடுற நேரத்துக்கு நீ வந்திருந்தீன்னா இந்நேரத்துக்கு நான் ஆபீஸே போயிருப்பேன். உன்னாலதான் லேட்டு. இப்ப பாரு, நான் இவ்வளவு தூரம் நடந்து வந்ததுக்கு அப்புறம் வாக்கா வாக்காங்கிற. இப்ப மட்டும் நான் ஏறணுமா?
சரிக்கா, சாரிக்கா, வந்து ஏறுக்கா.
ஒன்னும் தேவையில்லை, நீ வீட்டுக்கு கிளம்பு, நான் போய்க்கிறேன்.
சப்பா, சரி அப்படின்னா 50 ரூபா காசு கொடு.
50 ரூபா காசா? எதுக்கு?
உனக்காண்டி நான் இவ்வளவு தூரம் வந்தேன்ல, அதுக்குதான் பெட்ரோலுக்கு வேணும்.
ஆமாடா, ஒரு வேலை வெட்டிக்கு போய் இதெல்லாம் நீ எனக்கு பண்ணணும். இன்னும் நான் வேலைக்கு போய் உனக்கு காசு கொடுக்க வேண்டியதா இருக்குது. நீ அங்க கூட்டிட்டு வந்திருந்தீனாலும் பரவாயில்ல, சும்மா அங்கிருந்து வந்துட்டு காசு கொடுன்னா நான் காசு தர முடியுமா? போடா, நீ ஒண்ணும் கூட்டிட்டும் வர வேண்டாம், ஒண்ணும் வர வேண்டாம், நீ வீட்டுக்கு கிளம்பு.
50 ரூபா குடுக்குறியா இல்ல வண்டியில ஏறுறியா? எதுன்னு நீயே செலக்ட் பண்ணிக்கோ.
உனக்கு 50 ரூபா கொடுத்து நான் வண்டியில வர்றதுக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்தனா ஃப்ரீ பஸ்லயே போய்க்குவேன்.
அக்கா அக்கா அக்கா, ப்ளீஸ்க்கா ப்ளீஸ்க்கா, 50 ரூபா குடுக்கா.
போடா, 50 ரூபா வேணுமாம்ல? 50 ரூபா?
என்னையா செல்லதுர, ஆபீஸ் கிளம்பிட்டியா?
ஆமாம்மா, ஆபீஸ் கிளம்பிட்டேன்.
சரியா, வண்டியில போகும்போதெல்லாம் பார்த்து மெதுவா ஓட்டிட்டு போகணும் என்ன?
அதெல்லாம் நான் பார்த்து மெதுவா போய்க்கிறேன். நீங்க நேர நேரத்துக்கு சாப்பிடுங்க, சாப்பிடாம உக்காந்துக்கிட்டே இருக்காதீங்க.
ஆ சரியா சரியா, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
சரி பாருங்க, வரேன்.
ஆ சரியா. நல்ல பையனா இருக்கான், குடும்பத்துக்காக இம்புட்டு கஷ்டப்படுறான். இவனுக்கு ஒரு வரன் அமைஞ்சு ஒரு நல்ல பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பார்த்தா ஒரு நல்ல வரன் அமைய மாட்டேங்குது. நாயை கண்டா கள்ளக்கானா, கள்ளக்கண்டா நாயை காணாங்கிற கதையா இவன் வேண்டான்னு சொன்னா பொண்ணு வீட்டுல தரேங்கிறாங்க. பொண்ணு வீட்டுல தரேன்னா இவன் கல்யாணம் வேண்டாங்கிறான். என்னத்த பண்றதோ நானு. இவனுக்கு பொண்ணு பார்த்து பொண்ணு பார்த்து நான் மண்டையை போட்டுருவோம் இருக்குது. இவன்கிட்ட கேட்டா வீடு லோன்ல போயிட்டு இருக்குது, லோன்ல அடைச்சிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறான். என்னைக்கு லோன் அடிச்சு என்னைக்கு கல்யாணத்தை பண்ணி வைக்கிறது நானு? ஐயோ கடவுளே. சரி, இவனுக்குன்னு இன்னொருத்தி பிறந்தா வரப்போறா, எங்கேயோ பிறந்து இருப்பா, கண்டுபிடிப்போம்.
நாளைக்கு மக வீட்டுல இருந்து மகளும் மாப்பிள்ளையும் வரேன்னு இருக்காங்க. அவன் வர்றதுக்குள்ள வீட்டையெல்லாம் சுத்தம் பண்ணி வைக்கணும். இப்படியே கடந்துச்சு எல்லாம் நான் வரணும்ட்டு தான் இப்படியே வச்சிருக்கிறியா, எல்லாம் நான் வந்து தான் பண்ணணுமான்ட்டு என்னை வேற திட்டு திட்டுன்னு திட்டுவா. இன்னைக்கு இந்த தடவை நம்மளே எல்லாத்தையும் பண்ணி வச்சு வீடெல்லாம் மாப்போட்டு தொடச்சு சுத்தமா வச்சிடணும். கொத்தோடு குழலாட ஆட ஆட, கொத்தோடு குழலாட ஆட,
கொத்தோடு குழல் ஆடவா? இரு இரு, கொத்தோட ஆடணுமால கொத்தோட. காலையில தண்ணி புடிச்சு வைன, தண்ணி புடிச்சு வைக்காம கொத்தோடு குழலாடு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கா. நானும் பல வாட்டி சொல்லிட்டேன், பாத்ரூம்ல தண்ணிய காலியா போடாத காலியா போடாதேன்னு. வந்து பார்த்தா பாத்ரூம் போறது கூட தண்ணி கிடையாது. வீட்டுல உட்காந்துட்டு அப்படி என்னதான் வெட்டி முடிக்கிற வேலை பண்றான்னு தெரியல. இன்னைக்கு இரு வாரேன்.
குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா, குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா, குத்தால அருவியிலே.
இரு இரு, குத்தால அருவியில குளிச்சது போல் இருக்குதாவா? இரு, இதுல 4 போடு போட்டேன்னா நல்லா குளிச்ச மாதிரி இருக்கும்.
ஐயோ, ஏங்க எதுக்குங்க இப்ப பக்கெட் போட்டு இப்படி உடைக்கிறீங்க? ஐயோ ஐயோ ஐயோ, இந்த பக்கெட்டை புதுசு போல அப்படியே வச்சிருந்தனே, 8 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினது. எங்க அம்மாவுக்கு எங்க அம்மா கொடுத்தாங்க, எங்க அம்மா எனக்கு கொடுத்தாங்க. இப்படி பாதுகாத்து வச்சிருந்த பரம்பரை சொத்தை இப்படி போட்டு சீக்கிரம் உடைச்சிட்டீங்களே, அட பாவி.
அப்பா தப்பிச்சுடா சாமி, நான் கூட புதுசோன்னு நினைச்சிட்டேன். 8 வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின பழசுதானே, போனா போகுது.
நான் கூட ஒரு கீறல் படாம 8 வருஷமா அதை பாதுகாத்து வச்சிருந்தேன். இது உடைச்சிட்டா புதுசு வாங்கி தருவானா? அதுவும் வாங்கி தர மாட்டான். வாங்கி தர மாட்டான்னு தெரிஞ்சுதானே நான் இதுல ஒரு கீறல் கூட படாம 8 வருஷமா பாதுகாத்து வச்சிருந்தேன். பாவி மனுஷன் ஒரே போடுல போட்டு இப்படி உடைச்சு தள்ளிட்டானே.
ஏய் இங்க பாரு,
ஏங்க எங்க அம்மா வீட்டுல கொடுத்த சீதன பொருளை இப்படி போட்டு உடைச்சிட்டீங்களே. இந்த மாதிரி பொருளெல்லாம் இனிமே வாங்க முடியுமா? இப்ப எல்லாம் வாங்கினா கையை தொட்டாலே உடைஞ்சு போயிருது. இந்த மாதிரி கெட்டியான பிளாஸ்டிக் பக்கெட் எல்லாம் இப்ப வாங்க முடியுமாங்க? இதுவே உங்க வீட்டுல இருந்து ஒரு பொருளை உடைச்சிருந்தானா போதும், எங்க அம்மா வாங்கினது இப்படி போட்டு உடைச்சிட்டானே என்ன என்ன திட்டு திட்டுவீங்க. இப்ப மட்டும் எங்க அம்மா கொடுத்த சீதனத்தை இப்படி போட்டு உடைச்சிட்டீங்க. இதெல்லாம் உங்களுக்கே நல்லா இருக்கா சொல்லுங்க?
இங்காரு, கக்கூஸ்ல தண்ணி இல்லாம ஒண்ணும் இல்லாம எல்லா பாத்திரத்தையும் காலியா போடாதன்னு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன். இப்பயும் நீ எல்லாத்தையும் புடிச்சு வைக்காம இருக்கிறன்னா உனக்கு எவ்வளவு ஒரு திமிரு இருக்கும்.
ஆத்தாடி, தண்ணி பிடிக்கல அதனாலதானா? ஏன் அதுக்குன்னு ஏங்க இதை போட்டு உடைப்பீங்களா?
நானும் எத்தனை வாட்டி சொல்றது, தண்ணி இல்லாத பாத்திரத்தை காலி பாத்திரத்தை பாத்ரூம்குள்ள வைக்காத வைக்காதுன்னா எத்தனை தடவை சொல்றது? நீ திரும்ப திரும்ப வச்சுக்கிட்டே இருக்கிற. இப்படி எப்பயாவது தூக்கி போட்டு உடச்சு எரிஞ்சாதான் நீ இன்னொரு தடவை அப்படி வைக்க மாட்ட.
சொல்லுவீங்க சொல்லுவீங்க, நல்லா சொல்லுவீங்க. தண்ணி தூக்கி பாருங்க, அப்பதான் தெரியும். எல்லாரும் அங்க போய் நின்னா ஊசி போட்டு தண்ணி பிடிக்கிறாங்க. நான் மட்டும்தான் குடத்துல பிடிச்சிட்டு வரேன். அது குடத்துல பிடிச்சிட்டு அங்கிருந்து தூக்கிட்டே வர முடியாம தூக்கிட்டு வந்துட்டு இருக்கேன். ஏன் சொல்ல மாட்டீங்க? தண்ணி இல்லைன்னா பக்கெட்டு போட்டு உடைப்பீங்க, நீ எல்லாத்தையும் போட்டு உடைப்பீங்க.
இந்த வாய்க்கு ஒண்ணும் குறைச்சல் இல்ல. வாய் பேசுற நேரம் தண்ணி பிடிச்சிருந்தேன்னா வேலையாவது ஆகும்.
நானும் எத்தனை வாட்டி ஓசு வாங்கி கொடுங்க ஓசு வாங்கி கொடுங்கன்னு உங்கள்ட்ட கேக்குறது. நானும் போய் டெய்லியும் ஒரு ஒரு தொட்டியும் போய் சிரிச்சு சிரிச்சு ஓசி கேட்கறதுக்குள்ள எனக்கு உயிரே போகுது. நீ ஓசு வாங்கி கொடுத்திருந்தா நான் மொத ஆளா போய் எல்லாத்தையும் நிறைச்சிருப்பேன். நீங்க வாங்கி கொடுக்கல, அதனாலதான் எனக்கு தண்ணி பிடிக்க முடியல, காலியா போட்டேன்.
சொல்லுவேன். இப்பதான் இந்த ஓசெல்லாம் வந்துச்சு. முன்னாடி எல்லாம் குடத்துல தானே புடிச்சிட்டு இருந்த. குடத்தை தூக்கி நல்லா இடுப்ப வளைச்சு நெளிச்சு இல்ல வேலை செஞ்சாதான் உடம்புக்கு ஆரோக்கியம். சும்மா ஓசலை புடிச்சிட்டு போன மாதிரி உட்காந்துருந்தா இல்லாத நோயெல்லாம் தான் வரும். போ, போய் குடத்திலேயே புடி போ. இவ்வளவு தூரம் நீ பேசுனதுக்கு அப்புறமா நான் ஓசையே வாங்கி கொடுக்க மாட்டேன் பாத்துக்கோ. நீ காலத்துக்கும் குடத்தை தான் தூக்கணும். தண்ணி இல்ல எல்லா பாத்திரத்திலயும் போட்டு உடைப்பேன் நானு.
இல்லாட்டி வாங்கி கொடுத்துட்டு தான் மறு வேலை பாக்குறது. இந்த ஊர்ல எல்லாத்துக்கும் தெரிஞ்சு போச்சு, நீங்க எச்சிக்கையில காக்க ஓட்ட மாட்டீங்க, சரியான கஞ்ச பிசினாரின்னு. இதுல நீங்க ஓசு வாங்கி தர மாட்டேன்னு வாயிலே சொல்றது. இல்லாட்டினா மட்டும் எனக்கு தெரியாதா நீங்க வாங்கி கொடுக்க மாட்டீங்கன்னு.
இந்தாடி சொந்த வீடு கட்டுங்க சொந்த வீடு கட்டுங்கன்னு பாட்டு பாடிட்டு இருக்கிற இல்ல. சொந்த வீடு எல்லாம் என்ன சும்மா கட்டிட முடியுமா? காசெல்லாம் சிறுக சிறுக வேஸ்ட் பண்ணாம சேர்த்து வச்சாதான் சொந்த வீடு நல்லா பளபளன்னு கட்ட முடியும். அதுக்கெல்லாம் இந்த வீண் செலவெல்லாம் பண்ணிட்டு இருந்தா ஒன்னும் ஒரு செங்கலை கூட வாங்க முடியாது.
இப்படி கஞ்சத்தனம் பண்ணி பங்களால வாழ்ந்து நான் என்ன பண்ண போறேன்? நல்லா வாழ்ற காலத்துல வாய்க்கு ருசியா நாலு இது சாப்பிட முடியல, ஒண்ணும் வாங்க முடியல. நீ பங்களா வீடு கட்டி எனக்கு என்ன ஆக போகுது?
இப்படியே வள வளன்னு என்கிட்ட வாயாடிட்டு பேசிட்டு இருக்காம போய் பாத்திரத்துல தண்ணி நிற. தண்ணி இல்லாம இனிமே போட்டேன்னா வை, இன்னும் என்னென்ன பாத்திரம் உடையுன்னு எனக்கே தெரியாது சொல்லிட்டேன் நானு.
நிரப்புறேன். ஆசை ஆசையா கொடுத்த எங்க அம்மா வீட்டு சீதனத்தை இப்படி ஒரே அடியா போட்டு உடைச்சு தள்ளிட்டாரு. இனிமே இது மாதிரி பொருளை வாங்க முடியுமா? பாவி மனுஷன், பாவி மனுஷன். இதை ஒட்டணும்னு நினைச்சா கூட ஒட்ட முடியாது போல இருக்கே. நீ எதை வச்சு நான் தண்ணியை நிரப்புறது? நீ இதை தண்ணி ஊத்தி வைக்கலன்னா அந்த மனுஷன் எதை போட்டு உடைப்போனோ தெரியல. என்ன பண்றது? சரி, உன்னை யார்கிட்டயாவது ஓசு வாங்கி எப்பயும் போல தண்ணியை நிரப்பி வைப்போம்.